ரமண பகவான் சேரித்திரத்திலே உண்டு ஒரு சமயம் ரமணாசனமும் ரொம்ப பெருசாக நிறைய டிவோட்டிஸ்லாம் வந்துவிட்டா அவருக்கு பகவானுக்கு ஜெயந்தியோன்னுமோ நிறைய பட்சணங்கள்னோ எந்த ஞானியதெல்லாம் இதெல்லாம் இருக்கணும் ஒன்றும் திங்க போகிறது இல்லை ஆசைக்கு பண்ணி எடுத்துன்னு போகிறோம் பழ பழ வகைகளெல்லாம் இருக்குது ரொம்ப நாள் முன்னாடி அவர் திருவண்ணாமலைக்கு ஒரு சின்ன பையனாக வந்தபோது அவருக்கு கூழ் கொடுத்த ஒரு பாட்டி வந்திருக்கா இன்றைக்கி கூழ் எடுத்துகிட்டு வந்திருக்கா இந்த கூட்டத்தை பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய பணக்காராலாக இருக்கா கிட்ட போகிறதுக்கே பயமாக இருக்கு சாமி நம்மளை ஞாபகம் வச்சிருக்கோ இல்லையோ தெரியல கொண்டுட்டோமே கூழ் என்ன பண்ணுறது தள்ளி நிற்கிறா அந்த கூடத்துக்களை இவ்வளவு பார்த்துட்டார் வா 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 உனக்காக தான் காத்துட்டுருக்கேன் கொண்டாத கொடுங்கிறார் எல்லாரும் பார்க்குறா ஐயோ இவளை பார்த்தால ஒரு ஹைஜீனிக்காகவே இல்லையே இவ சாப்பிட்டு இது கொடுத்து இவருக்கு ஏதாவது உடம்புக்கு வந்துட போகிறது பகவானே அது வேணால் நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிறோம் பரவாயில்ல உங்களுக்கு இதெல்லாம் வச்சுருக்கோம் அவர் சொல்கிறார் நீங்களாம் இன்றைக்கி தானே வந்திருக்கே இந்த ஊருக்கு நான் வந்தபோது இவ தானே எனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் கொண்டு நீங்களே சாப்பிடுங்க நீ கொண்டாங்கிறார் அது பிரேமை அந்த அன்பு சுவாமிக்கு அப்படி எல்லாம் நிறைய பேர் அவர் தேடி தேடி போய் பிட்சை கொடுத்துருக்கா பைஜா பயங்கரவா ஷிரடி பாபாவை காட்டுக்குள்ள போய் தேடி அவருக்கு பிட்சை கொடுத்தான்னு சரித்திரம் இருக்கு